என்ன கேட்கனா, இது சம்மந்தமா வந்து எல்லாமே கவுண்டிங் வந்து முடிஞ்ச பிறகு தான் பார்க்க முடியுமா?
அதுக்கு பதிலாக யாரை பார்க்கணும்?
டிஆர்ஓ சாரை பார்ப்பீங்களா? அது இத்தனை பேர் போக முடியாது சார், யாராச்சும் ஒரு ரெண்டு பேர் தான்.
இல்லை, எல்லாருமே பொறுப்பாளர், கட்சியினுடைய பொறுப்பாளர்.
நீங்கள் உறுப்பினர்.
நாங்கள் யாரையும் கடந்த 19ஆம் தேதி இந்திய தேர்தல் ஆணையம் பாராளுமன்றத்தில் தேர்ந்தெடுப்பதற்காக தேர்தலை அறிவித்தது. 21/2/16 ராஜஸ்தான் பன்ஸ்வாரா என்ற பகுதியில் மோடி பேரணி செல்லும்போது அந்த மக்களை பார்த்து, உங்களுடைய இந்து மக்களுடைய பெண்களுடைய சகோதரிகளுடைய தாலியை பறித்து முஸ்லிம்களிடத்தில் கொடுத்து விடுவார்கள், முஸ்லிம்கள் ஆக்கிரமிப்பாளர்கள், ஊடுருவல்காரர்கள், நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்பவர்கள், உங்களுடைய சொத்துக்களை பிடுங்கி கொடுக்க வேண்டுமா வேண்டாமா? பிடுங்கி கொடுக்க வேண்டாம் என்றால் பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க. காங்கிரஸ் உங்கள் சொத்துக்களை பங்கிட்டு சிறுபான்மையிற்கு முஸ்லிம்களுக்கு பிடுங்கி கொடுத்து விடுவார்கள் என்று அவருடைய பேரணியில பேசியதை கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான அறிவுஜீவிகள், சமூக ஆர்வலர்கள், எதிர்கட்சியுடைய பொறுப்பாளர்கள் அனைவரும் மோடிக்கு எதிராக தேர்தல் கமிஷனிடம் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அந்த கடிதத்திற்கான எந்தவித நடவடிக்கையும் இல்லை. 16/3/2024 தேர்தல் நடத்த விதிமுறையில தேர்தல் கமிஷனர்கள் சாதியை கொண்டோ மதத்தை கொண்டோ இனத்தை கொண்டோ மொழியை கொண்டோ யாராவது வாக்கு கேட்டால் அவர்கள் மீது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 ஏற்கனவே நிறைவேற்றியிருக்கிறார்கள் 1951ல. அதனுடைய பிரதிநிதி சட்டம் 123க்கு 23 3A, 123க்கு 23A என்ற சட்டத்தின் பிரகாரம் இப்படி பேசுவது, இப்படி வாக்கு சேகரிப்பது மிகப்பெரிய குற்றம் என்று பிரிவு 125 சொல்லுகிறது. இவ்வளவு பெரிய குற்றத்தை செய்த மோடி மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் கடிதம் எழுதியிருக்கிறார்கள், பேசுபவர்களுக்கு சம்மன் அனுப்பவில்லை. கட்சியினுடைய அவருடைய பிஜேபியுடைய கட்சியுடைய தலைவர் நட்டா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். எந்தவித நடவடிக்கையும் இல்லாததுனால தொடர்ச்சியாக 2019 தேர்தல் நடந்தது. அதற்கு முன்பு இருந்து தேர்தல் பிரச்சாரத்தில் அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள், சாதாரணமாக மாவட்ட பொறுப்பாளர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் முதற்கொண்டு வெறுப்பை முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே நேர் எதிராக வன்முறையை தூண்டுவது போல ஒரு தலைவர் முதற்கொண்டு அவருடைய தொண்டர்கள் வரை பிரிவினையையும் வன்முறையும் ஏற்படுத்துவதாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் இன்று வரை. நேற்று கூட பேசியிருக்கிறார் மோடி. ஆகவே தேர்தல் ஆணையம் என்று அது ஒரு தன்னாட்சி பெற்ற தன்னாட்சி அதிகாரம் கொண்ட ஆணையம், நீதித்துறையை போன்று அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்காதது மக்களுக்கு செய்கின்ற மாபெரும் துரோகம். ஆகவே இந்த தேர்தல் நேர்மையாக நடக்க வேண்டும். இன்னும் 3 கட்ட தேர்தல் இருக்கு, 4 கட்டம் முடிஞ்சிருக்கு. இப்பொழுதாவது அவர்கள், அது என்னன்னா மகாராஷ்டிரால ஒரு பொம்பளை யாரு, ஒரு நடிகை கர்நாடகால வந்து முஸ்லிம்களை பத்தி ரொம்ப அசிங்கமா பேசிட்டு போயிருக்கு. அதுபோக கர்நாடகால இருக்கிற எம்எல்ஏ ராஜா சிங்கிறவர் மகாராஷ்டிரால போய் மோசமாக பேசுற அளவுக்கு யாரு அதுக்கான பின்பலமா இருக்காருன்னா அது மோடி தான். காரணம், தேர்தல் கமிஷனர்கள் அதற்கான நடவடிக்கையை எடுக்கவில்லை. இதை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி தேர்தல் கமிஷனர் கொடுக்கிறோம். அப்படி இல்லை என்றால் நீதித்துறை தானாக முன்வந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக நாங்கள் மனு அளிக்கிறோம். எங்களோடு மக்கள் அதிகார பொறுப்பாளர், புரட்சிகர இளைஞர் முன்னணியின் பொறுப்பாளர்கள், தாயக மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்கள், கிறிஸ்துவ வாழ்வுரிமை இயக்கத்தின் பொறுப்பாளர்கள் வந்து மனு அளிக்க வந்திருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.